அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் மாதத்தின் கடைசி பத்தை அடைந்து விட்டோம். ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவு லைலத்துல்கத்ர் இரவு இந்த மாதத்தில் தான் உள்ளது, இந்த கடைசி பத்தில் தான் உள்ளது. இந்த மாதத்தில் நாம் ஓதக்கூடிய மிக சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த பத்து நாள் முழுக்க இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக லைலத்துல்கத்ர் இரவின் சிறப்பை நாம் அனைவரும் அடைந்து கொள்ளலாம் இதன் மூலம். இந்த இரவில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலும் ஆயிரம் மாதங்கள் தொடர்ந்து நாம் அமலை செய்தால் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மையை பெற்றுத்தரும் ஒரே இரவில் நாம் செய்யும் அமல்கள் மூலம். நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் யார் லைலத்துல்கத்ர் இரவில் நின்று வணங்குகிறாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என நபி அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லைலத்துல்கத்ர் இரவை அடைந்தால் நான் எந்த துவாவை ஓதுவது என நபி அவர்களிடம் அவர்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்று தந்துள்ளார்கள். அதனால லைலத்துல்கத்ர் இரவில் இந்த துவாவை நாம் அனைவரும் ஓத வேண்டியது அவசியம். அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்துவிடு. குறிப்பிட்டு இந்த நாள் தான் சொல்லிட்டு லைலத்துல்கத்ர் இரவு சொல்லப்படல. ரமதானின் கடைசி பத்தில் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என நபி அவர்கள் கூறுவதிலிருந்து கடைசி பத்து நாட்கள், இனி வரும் பத்து நாட்களும் இந்த துவாவை அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களால எவ்வளவு ஓத முடியுமோ அவ்வளவு அதிக எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. இந்த எண்ணிக்கையில தான் ஓதணும்னு சொல்லிட்டு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான பலனை நிறைவாக அடைந்து தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க.
இந்த துவாவை ஓதி பிறகு உங்க கொள்ளலாம்.
கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்குவான். ஒரு பரக்கத்தான, நிம்மதியான, சலாமத்தான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அதனால இந்த வாய்ப்பை தவற விடாம இந்த துவாவை அதிகமா ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுங்க. சும்மா ஃப்ரீயா இருக்க டைம்ல எல்லாம் இந்த துவாவை ஓதுங்க. நீண்ட நாட்களாக சில தேவைகள் இருக்கும். சில பேருக்கு உடம்பு முடியாம ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. எப்படி உங்க பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிரச்சனைகளை மனசுல நீயத்தை வச்சுக்கிட்டு இந்த துவாவை அதிகமா ஓதி பிறகு உங்க தேவைகளை உங்க கஷ்டங்களை அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியான, சந்தோஷமான, ரஹத்தான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான்.
லைலத்துல்கத்ர் இரவை அடைந்து அதில் அதிக அமல்களை செய்யும் வாய்ப்பினை அல்லாஹ் சுபானோ தலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.